அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாளானது, அதாவது மார்ச் மாதத்தின் நான்காம் தேதி மாசி மாதத்தின் இருபதாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை நாளாக வருதுங்க. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக மாசி மாதத்திற்குண்டான வளர்பிறை பஞ்சமி திதியானது இருக்குதுங்க. அது இன்றே வந்து நமக்கு தொடங்கிடுது. நாளை இரவு எட்டு மணி பதினேழு நிமிடங்கள் வரைக்கும் இந்த பஞ்சமி திதியானது இருக்குது. மாதத்தில் ரெண்டு முறை இந்த பஞ்சமி திதி வருங்க. வளர்பிறை தேய்பிறை அப்படின்னுட்டு வளமான வாழ்க்கைக்கு தேவையானதையெல்லாம் வளர்பிறை பஞ்சமி நாளில் நம்ம வேணும்னு கேட்டு வழிபாடு செய்யணும். அதே போல் தீர வேண்டிய தேய வேண்டிய பிரச்சனைகள் எல்லாம் நம்ம விட்டு நீங்கணும்னு சொல்லி தேய்பிறை பஞ்சமி நாளில் நம்ம வழிபாடு செய்யணும். வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் பக்தர்கள் அனைவரும் இந்த பஞ்சமி திதியில் எந்த மாதிரியெல்லாம் வழிபாடு செய்யணும், எந்த தீபம் ஏற்றினா சொந்த வீடு அமையும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது குறித்து ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்படி நான் பஞ்சமி வீடியோஸ் போடும்போதெல்லாம் மற்ற சகோதரிகளெல்லாம் கேட்குறீங்க, எங்களுக்கு வந்துட்டு வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் பழக்கம் வந்து இல்லை, வீட்டில் விளக்கும் கிடையாது, படமும் கிடையாது, சிலையும் கிடையாது, மேலும் அந்த தெய்வத்தை வந்து புதுசாக கும்பிட்றதுக்கு பயமாக இருக்குது, நாங்கள் வழிபாடு செய்யாமல் இந்த பஞ்சமி திதியில் நீங்கள் சொல்கிற பரிகாரங்கள் மட்டும் செய்யலாமா அப்படின்னு வந்து கேட்குறீங்க. நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்போ நாளைய நாளானது செவ்வாய்க்கிழமை நாளாக இருக்குது இல்லையா, அப்போ நீங்கள் முருகப்பெருமானை நினச்சி இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இல்லைன்னா மகாலட்சுமி தாயாரை நினச்சி இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். இப்படி நீங்கள் உங்களுக்கு எந்த தெய்வங்கள் பிடிக்குதோ அந்த தெய்வத்தை நினச்சி நான் சொல்கிற பரிகாரத்தை செய்யலாம். நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போது இந்த நாளில் நம்ம எதற்காக பரிகாரம் செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வளர்பிறை பஞ்சமி நாளாக இருக்குது இல்லையா, அப்போ வந்து நம்மளுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் நம்ம கேட்கக்கூடிய நாள். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, உங்களுக்கு நிறைய கடன் பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது கடன் தீரணும் அப்படின்றத நீங்கள் சொல்லக்கூடாது, பணம் சேர வேண்டும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் குழந்தை பாக்கியமே எங்களுக்கு இல்லைங்க, ரொம்ப தள்ளி போகுது, அம்மா தாயே எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்ட்டுலாம் நீங்கள் சொல்லக்கூடாது. குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். தீராத நோயில் இருக்கிறவங்க ஆரோக்கியம் வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான தேவைகள் வந்து இருக்கும் இல்லையா, அதனால் அந்த தேவைகள் வந்து நிறைவேறுவதற்காக நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். யாரெல்லாம் இதை செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரியே ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு பூஜை அறையில் உட்காந்து உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை நினச்சி இந்த பரிகாரத்தை செய்யலாம். பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க நீங்கள் ஹாலில் உட்காந்துட்டு மனசுக்குள்ளேயே உங்களுடைய இஷ்ட தெய்வங்களை எல்லாம் நினச்சிட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாளில் நமக்கு ராகு காலம் அப்படிங்கிறது மதியம் மூணு மணியிலேருந்து நாலு முப்பதுக்கு இடையே உள்ள நேரத்தில் வருது. யமகண்டம் அப்படிங்கிறது காலை ஒன்பது மணியிலேருந்து பத்து முப்பதுக்கு இடையே உள்ள நேரத்தில் வருது. இந்த ரெண்டு நேரத்தை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். சரி, இதை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஃப்ரெஷ்ஷான ஒரு வெற்றிலை வந்து தேவைப்படுது. இந்த வெற்றிலையை கொண்டு நம்ம எந்த பரிகாரம் செஞ்சோம்னாலும் நிச்சயம் அது வெற்றியில் முடியும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நல்லதாக ஒன்று எடுத்துக்கோங்க. இதை வந்து சுத்தமான தண்ணீர்லேயோ அல்லது மஞ்சள் கலந்த தண்ணீர்லேயோ வந்துட்டு நல்லா கழுவிக்கோங்க. அதன் பிறகு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்துங்கிற எண்ணிக்கையில் மிளகு வந்து தேவைப்படுது. இதில் அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்குவதன் காரணம் பார்த்திங்கன்னா, பஞ்சமி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய ஐந்தாவது திதி. மேலும் பணவரவுக்காக நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்தில் ஐந்துங்கிற எண் வந்து அதிக வலுவூட்ட பெற்றதுனால அந்த எண்ணிக்கையில் நம்ம எடுத்துக்கணும். அடுத்து மிளகு ஏன் எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிளகு வந்து நம்மளுடைய பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடியது, கடன் பிரச்சனையை நீக்கக்கூடியது, கஷ்டங்களை நீக்கக்கூடியது. அதனால தான் இதை வந்துட்டு நம்ம எடுத்துக்கிறோம். மேலும் செவ்வாய்க்கிழமை நாளில் மிளகை வச்சு நம்ம ஒரு பரிகாரம் செய்கிறோம் அப்படிங்கும்போதே அதில் நைன்டி பர்சன்ட் வந்துட்டு நமக்கு பலன் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு சிறு துண்டு பச்சைக்கற்பூரம் வந்து தேவைப்படுது. இந்த பச்சைக்கற்பூரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பண வசியத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். மேலும் இதனுடைய நறுமணத்துக்கே ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு பணம் தேடி வரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது ஒரு சிறு துண்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பணம் தான் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு நாணயம் எடுத்துக்கணும். ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ ஐந்து ரூபாயோ நீங்கள் எடுத்துக்கணும். இந்த நாணயத்தையெல்லாம் எடுத்துக்கிறது காட்டிலும் இந்த ஐந்து ரூபாயின்னு சொன்னேன் இல்லையா, அது எடுத்துக்கிறது இன்னும் சிறப்பு. ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா பஞ்சமி திதிங்கிறது ஐந்தாவது திதி அப்படின்னுட்டு, அப்போ அஞ்சு ரூபாய் நாணயத்தை நம்ம பயன்படுத்துறது சிறப்பு. இப்போ அந்த காசையும் நீங்கள் சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு நல்லா வந்து தொடச்சிக்கோங்க. அடுத்து நம்மளுக்கு ஒரு பேஸ்ட் வந்து தேவைப்படுது. இந்த பேஸ்ட் ஒன்றும் நம்ம செய்யறதுக்கு சிரமப்பட தேவையில்லை, வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு செஞ்சிடலாம். அதுக்கு என்ன பொருள் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து தேவைப்படுது. இது கஸ்தூரி மஞ்சளாக இருக்கிறது சிறப்பு. கஸ்தூரி மஞ்சள் இல்லைங்கும் போது நீங்கள் சாதாரண மஞ்சள் தூளை வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இதை மேலும் நறுமணம் ஊற்றுறதற்கு நீங்கள் வந்து கொஞ்சம் ஏலக்காய் பொடியோ பட்டை பொடியோ பச்சை கற்பூரமோ அல்லது ஜவ்வாது பொடியோ இது மாதிரி ஏதாவது ஒரு வாசனை பொருட்கள் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் எதுவுமே இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் அதை விட்டுறலாம். இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அவசியம் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்தது கொஞ்சம் பன்னீரோ அல்லது தண்ணீரோ, அதாவது ரோஸ் வாட்டர் அல்லது தண்ணீர், இது ரெண்டையும் கலந்து பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கோங்க.
ரொம்பவும் வந்து தண்ணி மாதிரி இருக்க வேண்டாம், ரொம்ப கெட்டியாகவும் வந்து இருக்க வேண்டாம். ஓரளவுக்கு வந்துட்டு நீங்கள் பார்த்து கலந்துக்கோங்க. அடுத்தது ஒரு தீக்குச்சியோ ஒரு ஊதுபத்தி குச்சியோ வந்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ தேவையான பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ அல்லது வடக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ நீங்கள் உட்காந்துக்கோங்க. உட்காரத்துக்கு முன்னாடி ஒரு விரிப்பை விரித்து அதில் வந்துட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. இப்போ இந்த வெற்றிலை இருக்குது இல்லையா, இந்த வெற்றிலையில் அந்த நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த பேஸ்ட்டை வந்து பயன்படுத்தணும். நான் சொன்னேன் இல்லையா, ஏதாவது ஒரு குச்சி எடுத்துக்கோங்கன்னு, அந்த குச்சியால் இந்த பேஸ்ட்டை தொட்டு ஃபைவ் டூ ஜீரோ அப்படிங்கிற பணவசியத்திற்குண்டான இந்த ஏஞ்சல் நம்பரை வந்துட்டு எழுதிக்கோங்க. ஃபைவ் டூ ஜீரோ இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. கூடவே ஸ்ரீம் அப்படிங்கிற மகாலட்சுமி தாயாருக்குரிய பீஜ மந்திரத்தையும் வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. இதை ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இது நல்லா வந்து உலரட்டும். அதன் பிறகு இதில் வந்துட்டு நம்ம எடுத்து வச்ச அந்த அஞ்சு ரூபாயை வந்து வைக்கணும். அடுத்தது இது கூடவே அந்த அஞ்சு மிளகையும் வந்து வைக்கணும். இந்த மிளகை வைக்கும்போது அப்படியே ஒட்டுக்கா வந்து வைக்கக்கூடாது. பணம் சேரணும் பணம் சேரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒன்று ஒன்றா பொறுமையாக வந்து அந்த வெற்றிலை மேலே வந்துட்டு நீங்கள் வைக்கணும். அடுத்ததாக அந்த சிறு துண்டு பச்சை கற்பூரம் எடுத்துக்கிட்டோம் இல்லையா, அதையும் வந்து இது மேலே வந்து வச்சுருங்க. நம்ம எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த பொருட்கள் எல்லாம் கீழே விழுகாத மாதிரி இருக்கணும்னா ஏதாவது ஒரு நூல் வச்சு கட்டணும். இது கட்டுவதற்கு நீங்கள் மஞ்சள் நிற நூல் பயன்படுத்துகிறதோ அல்லது வெள்ளை நிற நூலில் மஞ்சள் இப்போ நம்ம பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சோம் பாருங்கள், அந்த பேஸ்ட்டையே கொஞ்சம் தொட்டு அதை மஞ்சள் நிறமாக மாற்றி அதை வச்சு கட்டி வைக்கிறதோ ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதன் பிறகு பூஜை அறையில் உட்கார்ந்துட்டு இருக்கிறவங்க இந்த நேரத்தில் உங்களுடைய இடது கையில் அந்த வெற்றிலை முடிச்சியை வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு விளக்கு பார்த்த மாதிரியே முருகப்பெருமானையோ அல்லது வாராகி அம்மனையோ நினச்சி ஆத்மார்த்தமாக உங்களுடைய கோரிக்கையை வந்து முன்வைங்க. எனக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், குழந்தை பேர் கிடைக்கணும், திருமணம் கை கூடணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க ஹாலில் உட்காந்துட்டு நான் சொன்ன மாதிரி வந்துட்டு செய்யுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே இருங்க. உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா ஃபைவ் டூ ஜீரோ அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பரையும் ஸ்ரீங்கிற இந்த பீஜ மந்திரத்தையும் முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். அதன் பிறகு சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் வந்து இதை பூஜை அறையில் வச்சுருங்க. ஏதாவது ஒரு சுவாமி படத்துக்கிட்ட வந்து வச்சுருங்க. பீரியட்ஸில் இருக்கிறவங்க பீரோக்குள்ளார பத்திரமா ஒரு இடத்துல வந்து வச்சுருங்க. இது வந்து அஞ்சு நாட்கள் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இப்போ நீங்கள் நாலாம் தேதி வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது சனிக்கிழமை எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாவது நாள் வரும். இந்த அஞ்சு நாள் கழித்து நீங்கள் இந்த பொருட்களை ஓடுகின்ற நீர்நிலைகளில் வந்துட்டு விடணும். மறக்காமல் அதுக்குள்ளே இருக்கிற அந்த அஞ்சு ரூபாய் நாணயம் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. இது எங்கே இருக்குதோ அங்கே வந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். நீர்நிலைகள் பக்கத்தில் இல்லாதவங்க ஏதாவது மரம் செடி கொடி அடியில் வந்துட்டு போட்டுருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த பரிகாரத்தை எல்லாருமே நாளைய நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.